Hello friends, welcome back to MKB English. நான் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே படம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவன் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே நான் அவனுக்கு கால் பண்ணேன். டீச்சர் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க்கை செக் பண்ணாங்க. இப்போ நான் தமிழில் சொன்னேன் இல்லையா, இந்த சென்டென்ஸ் எல்லாமுமே வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போயிருக்கு. நடந்து முடிஞ்சு போன விஷயத்த நாம் பாஸ்ட் டென்ஸில் சொல்லுவோம். இதை நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி நாம் பார்த்ததுக்கும் இங்கே நாம் பார்க்குற சென்டென்சஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் எல்லாம் நான் வந்து ஒரே ஒரு பாஸ்ட் ஆக்ஷன் மட்டும்தான் கொடுத்துருப்பேன். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த சென்டென்சஸை கவனிங்க. நான் தியேட்டருக்கு போனேன் அப்படின்னா ஒரே ஒரு பாஸ்ட் ஆக்ஷன், அதாவது போகிறது வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போச்சு. நான் தியேட்டருக்கு போனேன் அப்படின்றத நாம் சிம்பிளாக பாஸ்ட் டென்ஸில் சொல்லிடலாம். ஆனால் இங்கே ரெண்டு பாஸ்ட் ஆக்ஷன் நடந்திருக்கு. அது என்னென்னா, தியேட்டருக்கு போகிறது ஒன்று, மூவி ஸ்டார்ட் ஆகிறது ஒன்று. இது மாதிரி ரெண்டு பாஸ்ட் ஆக்ஷன் நடந்தது அப்படின்னா, அதாவது ரெண்டு விஷயம் நடந்ததுங்க, ரெண்டுமே வந்து கடந்த காலத்தில் நடந்தது, ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் தியேட்டருக்கு போனேன் அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்லுவோம்? I went to the theatre அப்படின்னு சொல்லுவோம். மூவி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா the movie started அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாம் எப்படி சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல வரணும் அப்படின்னா, அதுக்கு நாம் ஏற்கனவே கற்றுக்கிட்ட ஸ்ட்ரக்சர் உதவாது. இன்னொரு ஸ்ட்ரக்சரை நாம் கற்றுக்கணும். அது என்ன ஸ்ட்ரக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, had plus V3, had plus V3. நான் தியேட்டருக்கு போனேன், I went to the theatre. Movie start ஆயிருச்சு, the movie started அப்படின்னு சொல்லுவோம். நான் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே மூவி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ இங்கே ஹேட் ப்ளஸ் V3யை எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எது நடந்ததோ அதுக்கு நாம் ஹேட் ப்ளஸ் V3யை யூஸ் பண்ணணும். இப்போது முதல்ல நடந்தது எது? நான் தியேட்டருக்கு போனதா இல்லை மூவி ஸ்டார்ட் ஆனதா? மூவி ஸ்டார்ட் ஆனது தான் முதல்ல நடந்தது, அதுக்கப்புறம் தான் நான் தியேட்டருக்கு போனேன். அதனால் முதல்ல எது நடந்ததோ அதுக்கு நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணணும். இரண்டாவதாக எது நடந்ததோ அதுக்கு நாம் V2வை யூஸ் பண்ணணும். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, the movie had started, the movie had started before I went to the theatre. முதல்ல நடந்ததுக்கு நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணணும். இங்கே V3, அதாவது ஸ்டார்ட்டோட V3 வந்து ஸ்டார்டட், ஸ்டார்ட், ஸ்டார்டட், ஸ்டார்டட். அதனால தான் இங்கே ஹேடுக்கு அடுத்து ஸ்டார்டடை யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முதல்ல நடந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா மூவியை ஸ்டார்ட் பண்ணது தான். அதனால தான் இந்த மூவி ஹேட் ஸ்டார்டட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எது முதல்ல நடந்ததோ அங்கே தான் ஹேட் ப்ளஸ் V3 வரும். அதுக்கு அடுத்து I went அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே ஏன் I went அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, V2வை யூஸ் பண்ணணும். எந்த ஆக்ஷன் வந்து இரண்டாவதாக நடக்குதோ அதுக்கு V2வை யூஸ் பண்ணுவோம். கோ போகிறத வந்து இங்கிலீஷில் கோன்னு சொல்லுவோம். ஸோ கோவோட V2 என்னன்னு கேட்டிங்கன்னா வெண்ட். ஸோ அதனால தான் இங்கே நான் I went to the theatre அப்படின்னு V2வை யூஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்த சென்டென்ஸை பார்க்கலாம். அவன் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே நான் அவனுக்கு கால் பண்ணேன். இங்கே முதல்ல நடந்தது வந்து கால் பண்ணுறது, இரண்டாவதாக நடக்கிறது வந்து அவர் வந்து வீட்டுக்கு போய் சேர்றது. ஸோ முதல்ல என்ன சொல்லணும் அப்படின்னா, I had called him before he got home. I had called him before he got home அப்படின்னு சொல்லணும். முதல்ல வந்து ஹேட் கால்டை யூஸ் பண்ணணும், ஏன்னா இதுதான் முதல்ல நடக்கிற ஆக்ஷன். அதுக்கடுத்து he got home அப்படின்றதுல நான் வந்து காட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். காட் வந்து V2, கெட்டோட V2 form வந்து காட். ஸோ அதனால தான் ஹீக்கு அடுத்து நான் காட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, ரெண்டு ஆக்ஷன் நடக்குது, ரெண்டுமே பாஸ்டில், அதாவது கடந்த காலத்தில் நடக்குது, ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருது. இதில் முதல்ல நடக்கிற ஆக்ஷனுக்கு வந்து நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணியே ஆகணுமா? ஏன் அதையும் V2ல் ரெண்டாவதாக வர்ற அந்த ஆக்ஷனையும் நாம் V2ல் சொல்லக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில நேரத்தில் நாம் எது முதல்ல நடந்தது எது ரெண்டாவதாக நடந்தது அப்படின்னு எம்ஃபசைஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கும். அந்த சூழ்நிலையில் மட்டும் நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணால் போதும். மற்றபடி கேஷுவலாக நாம் பேசுகிறோம் அப்படின்னா ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணாமல் V2வையே யூஸ் பண்ணால் போதும். இப்போ நான் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது ரன்னிங் ரேஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யாருக்கு முன்னாடி யார் வர்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதை வச்சு தான் நாம் வின்னர்ஸை டிசைட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி எதுக்கு முன்னாடி எதை செஞ்சோம் அப்படின்றது வந்து சில நேரத்தில் அவ்வளோ முக்கியமாக தேவைப்படாது. நான் பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் தூங்குறதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் பண்ணுறது அப்படின்றது வந்து இது மாதிரி முன்னாடியே ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, இது வந்து அந்த அளவுக்கு குரூஷியல் ரோலை ப்ளே பண்ண போகிறதில்ல. தூங்குறதுக்கு முன்னாடி தான் ஹோம்ஒர்க் பண்ணேன் அப்படின்றப்போ அந்த சீக்வென்ஸ் இதுக்கு முன்னாடி அது நடந்தது அப்படின்றது வந்து அவ்வளோ முக்கியமானதாக நமக்கு படாது. நீ தூங்கிட்டாவது ஹோம்ஒர்க் பண்ணு, இல்லை ஹோம்ஒர்க் பண்ணிட்டாவது தூங்கப்போ, எது நடந்தாலும் நமக்கு வந்து ரிசல்ட்டில் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு வரப்போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி அது நடந்தது அப்படின்னு ஒரு ஆர்டருக்காக வேணால் நாம் இங்கே சொல்கிறோமே தவிர அதனால் நாம் செய்கிற வேலையில் எந்த பாதிப்பும் இருக்காது. இப்போது ரன்னிங் ரேஸில் எது முன்னாடி எது பின்னாடி அப்படின்னு நம்ம சொல்லலைன்னா பாதிப்பு இருக்கும், ஏன்னா வின்னரை டிசைட் பண்ண முடியாது. ஆனால் இங்கே தூங்குறதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் பண்ண அப்படின்னு அந்த சீக்வன்ஸை அந்த ஆர்டரை நீங்கள் சொல்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக இருக்காது.
இப்போது பாதிப்பை உண்டாக்குற இன்னொரு விஷயம் பார்க்கலாம். இப்போ குழந்தை வந்து கீழே விழுறதுக்கு முன்னாடியே பிடிச்சிட்டேன், விழுந்ததுக்கு அப்புறம் பிடிக்கல, விழுறதுக்கு முன்னாடியே பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கே கூட ஆர்டர் இம்பார்ட்டண்ட். ஸோ எங்கெல்லாம் அந்த எதுக்கு முன்னாடி நடந்தது எது பின்னாடி நடந்தது அப்படின்ற ஆர்டர் இம்பார்ட்டண்ட்டோ, ரொம்ப முக்கியமாக படுதோ, அங்கே தான் நாம் ஹேட் ப்ளஸ் V3 use பண்ணணும். நாம் கேஷுவலாக இது முன்னாடி அது நடந்தது, அது முன்னாடி இது நடந்தது அப்படின்னு சொல்கிறப்போ கேஷுவலாக பேசுகிறோம் அப்படின்னா ஹேட் ப்ளஸ் V3 use பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை என் கையிலிருந்து கீழே விழுறதுக்கு முன்னாடியே நான் பிடிச்சிட்டேன். இதை இங்கிலீஷில் I had caught the baby before it fell from my hand. I had caught the baby before it fell from my hand அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.